പ്പോതും സങ്കീതം സന്തോഷം രാത്രി വന്ന് വിട്ടാൽ സാത്തിരങ്ങൾ ഓടിവിടും എങ്കേയും എപ്പോതും സംഗീതം സന്തോഷം രാത്രികൾ വന്ന് വിട്ടാൽ സാത്തിരങ്ങൾ ഓടിവിടും கட்டழகு பெண்ணிருக்கு வெட்டமிடும் பாட்டிற்கு தொட்ட இடம் அத்தனையும் இன்பமன்றி துன்பமில்லை ஓஹோ எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம் ராத்திரிகள் வந்துவிட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும் காலம் சல்லாப காலம் உலகம் உள்ள ஆச இளமை ரத்தங்கள் ஊறும் உடலில் ஆனந்தம் ஏறும் இன்றும் என்றும் இன்பமயம் தித்திக்க தித்திக்க பேசிக்கொண்டு திக்குகள் எட்டிலும் ஓடிக்கொண்டு வரவை மறந்து செலவு செய்து உயர பறந்து கொண்டாடுவோ ഴു പെണ്ണിരു വട്ടം ഇടും പാട്ടിക്ക് തൊട്ട ഇടം അത്തും ഇൻപമിൻ തുൻപമില്ല എങ്കേയും എപ്പോീതം സന്തോഷം രാത്രി വന്ന് വിട്ടാൽ സാത്തിനങ്ങൾ ഓടിവിടും കാളജിൽ കാപ്പി மாலை நியூயார்க்கில் கேப்ரே இரவில் தாய்லாந்தில் ஜாலி இதிலே நமக்கு என்ன வேலி இங்கும் எங்கும் நம் உலகம் உலகம் நமது பாக்கெட்டிலே வாழ்க்கை பறக்கட்டும் ராக்கெட்டிலே இரவு பொழுது நமது பக்கம் விடிய விடிய கொண்டாடுவோம் கட்டழகு பெண்ணிருக்கு வட்டமீடும் இடும் பாட்டிற்கு தொட்ட இடம் அத்தனையும் இன்பமின்றி துன்பமில்லை ஆடை இல்லாத மேனி அவன் பேரநாளில் ஞானி இன்றோ அது ஒரு ஹாபி எல்லோரும் மேல் பேபி வெட்கம் துட்கம் தேவையில்லை தட்டட்டும் தட்டட்டும் கைகள் ரெண்டு கமான் எவ்ரிபடி ஆடட்டும் கால்கள் தட்டட்டும் கைகள் ரெண்டு பாடட்டும் கால்கள் ரெண்டு கடை உள் படைத்த உலகம் இது மனித சுகத்தை மறுப்பதில்லை கட்டழகு பெண் இருக்கு வட்டமீடும் பாட்டி இருக்கு தொட்டையிடம் அத்தனையும் இன்பமின்றி துன்பம் இல்லை எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம் ராத்திரிகள் வந்துவிட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும் இந்த மாதிரி